நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள சாந்தி விஜய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த சட்ட விழிப்புணர்வு முகாம் நடந்தது. முகாமிற்கு மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் பாலமுருகன் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பத்மா, பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். குழந்தை பாதுகாப்பு பிரிவு சட்டம் சார்ந்த நன்னடத்தை மற்றும் குழந்தை திருமணம் குறித்து புகைப்பட கண்காட்சி மற்றும் விழிப்புணர்வு நடைபெற்றது. முகாமில் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டனர்.
என் பெயர் சஜினா. நான் 8ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். நாங்கள் இந்த எக்ஸிபிஷன் மூலமாக குழந்தைகளுக்கான திருமணம், குழந்தை திருமணம், குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை, குழந்தைகளை கொடுமைப்படுத்துறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து போக்சோ சட்டம்னு இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பற்றி நாங்கள் எங்கள் அம்மா கிட்டேயும் இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது அப்படின்றது நாங்கள் சொன்னோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து எப்படி என்னென்னலாம் பண்ணுறாங்க மற்றவங்க, இந்த ஆண்கள் நம்மளை வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க, அதுவும் இல்லாமல் இது வந்து அதுக்கான எண்கள் வந்து 10 9 8 அந்த மாதிரி எண்கள் எல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.